Hi friends, welcome to Renna Veetu Samayal. Renna Veetu சமையலில் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சுவையான கம்பங்கூழ் தான் பார்க்க போகிறோம். தொண்டைக்கு ரொம்ப இதமாக இருக்கும். இந்த வெயில் நேரத்தில் இந்த மாதிரி ஒரு கம்பங்கூழ் வச்சு நம்ம சாப்பிடும்போது தொண்டைக்கு ரொம்ப இதமாக இருக்கும், வயிற்றுக்கு ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும், தேவாமிர்தம் மாதிரி இருக்கும். அந்தளவுக்கு ரொம்ப சுவையாக எளிமையாக செய்யக்கூடிய இந்த சுவையான கம்பங்கூழ் நமக்கு பிடிச்சமான சைட் டிஷ்ஷோடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்த்துடலாம். கம்பங்கூழ் பண்ணுறதுக்கு ஒரு கப் அளவுக்கு உடச்ச கம்பு தான் எடுத்திருக்கேன். உடச்ச குருணனே கடையில் இருக்குது, நான் அந்த மாதிரி தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். இதை பழசு எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம அலசும் போதே இந்த மாதிரி திப் திப்பியாக மேலே வரும். இந்த மாதிரி இல்லாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷான தண்ணியாக வர அளவுக்கு நல்லா களைஞ்சி எடுத்துக்கலாம். கம்மங்கூழ் பண்ணுறதுக்கு கம்பு நல்லா ஊறி வந்துருச்சு. இது உடச்ச கம்புன்றனால சீக்கிரமாகவே நல்லா ஊறி வந்துட்டு இதை ஒரு மிக்சியில் மாற்றிட்டு அரைச்சிடலாம். அரைக்கும் போது நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் கொர கொரப்பாகவே அரைச்சி எடுத்துக்கலாம். கம்மங்கூழ் பண்ணுறதுக்கு ஒரு டம்ளர் கம்பு எடுத்திருக்கோம். அதுக்கு வந்து நாலு டம்ளர் அளவுக்கு தண்ணி அளந்து வச்சுருக்கேன். அந்த தண்ணியை இந்த கடாயில் சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா சூடாகி கொதிச்சு வரட்டும். கம்பங்கூழுக்கு தண்ணி நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இதில் கூழுக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம ஊற வச்சு மிக்சியில் சேர்த்து அரைச்ச கம்பு சேர்த்துக்கலாம். கம்பு சேர்த்துட்டு அடுப்பை மிதமான தணலில் வச்சுட்டு நல்லா கைவிடாமல் கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். கையை எடுத்தோமா கட்டி தட்ட ஆரம்பிச்சிரும். அதனால் கைவிடாமல் கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். கட்டி தட்டும் அப்படின்ற பயம் இருந்ததுன்னா இந்த மாதிரி ஒரு விஸ்க் எடுத்து நல்லா கைவிடாமல் கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். முதல்ல கூழ் எப்படி வரும் அப்படின்ற பயம் இருந்துச்சுன்னா முதல்ல கொஞ்சமாக செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். கம்பு மணத்தோடு அந்த கூழ் குடிக்கிறதுக்கு ரொம்பவே சுவையாக இருக்கும். ஒரு சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் தான் எடுத்திருக்கேன், அதுவே இவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். கம்பு கூழுக்கு நம்ம ரெடி பண்ண கம்பு நல்லா வெந்து வந்துருச்சு. எங்கே பார்த்தாலும் பபுள்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே மூடி வச்சிடலாம். இந்த சூட்லேயே இது நல்லா வெந்து நல்லா சுருண்டு வந்துடும்.
நம்ம மூடி வச்சுருந்த கம்பு நல்லா வெந்து சுற்றிலும் ஆடையெல்லாம் படிஞ்சு இந்த மாதிரி அல்வா பதத்துக்கு எடுக்க வருது பாருங்கள். இதை கொஞ்சமாக எடுத்துக்கலாம்.
நம்ம வேக வச்சுருந்த கம்புலேருந்து கொஞ்சமாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து சேர்த்துக்கலாம். நமக்கு எவ்வளோ கம்பு தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் எடுத்துக்கலாம். கம்பு வேக வைக்கும் போதே உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா நீர்க்க கரைக்க போகிறோம்ல, அதனால் உப்பு கொஞ்சம் சேர்த்தாதான் நல்ல சுவையாக இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் தயிர் சேர்த்துக்கலாம். இது கூடவே தண்ணி சேர்த்துக்கலாம். எவ்வளோ உங்களுக்கு கூழ் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம்.
கூழ் வந்து கொஞ்சம் நீர்க்க இருந்தால் தான் ரொம்ப சுவையாக இருக்கும் நமக்கு குடிக்கும்போது. அதுக்கப்புறமா இதில் பொடியாக நறுக்கின வெங்காயம் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ வெங்காயம் வேணுமோ உங்களோட சுவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் அதிகமாக சேர்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்தாச்சு. இப்போ இதை வந்து ஒரு டம்ளரில் மாற்றிடலாம்.
அவ்வளோதாங்க, சுவையான கம்பங்கூழ் சூப்பராக ரெடி ஆகிட்டு நமக்கு பிடிச்ச சைடிஷோட நம்ம வீட்லேயே ஆரோக்கியமாக செஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சுவையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. Thank you.